இயக்குனர் சீனு ராமசாமி இயக்கத்தில் விஷன் சினிமா ஹவுஸ் தயாரிப்பு நிறுவனம் தயாரித்திருக்கும் திரைப்படம் கோழிப்பண்ணை செல்லதுரை. இந்த படத்துல ஏகன், யோகி பாபு, பிரிகிடா, சத்யா மற்றும் பலர் நடித்துள்ளனர். கோழிப்பண்ணை செல்லதுரை படத்தினுடைய pre release event press meet சமீபத்துல நடந்திருக்கு.
ரொம்ப எமோஷ்னலான ஒரு ஸ்டேஜ் தான். ஒரு 23 வருஷம் 24 வருஷம் எனக்கு மட்டும் உரிமையான ஒரு சொத்தை எழுதி கொடுக்குற மாதிரி தான். 23 வருஷம் வரைக்கும் எனக்கு அண்ணனாக இருந்தது. இந்த செப்டம்பர் 20க்கு அப்புறம் நிறைய பேர் அண்ணனாக கொண்டாடுவாங்க. அந்த அளவுக்கு படத்தில் ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காரு. நான் வந்து எனக்கும் அவனுக்கும் இருந்தது வந்து பெரிய பாராட்டுக்குரிய ஒரு இதெல்லாம் கிடையாது. அவனை நான் என்றைக்கும் பாராட்டினதில்லை, அவனையும் என்னை என்றைக்கும் பாராட்டினதில்லை. இதுதான் என்னோட முதல் பாராட்டாக இருக்கும். படம் நேற்று பார்த்தேன், பார்த்ததுனால தான் பேசுகிறேன். So thank you. அடுத்து ஸோ வந்திருக்கிற பெரிய ஆட்கள், ரொம்ப பெரிய ஆட்கள்லாம் வந்திருக்காங்க. அதில் முதல்ல விஜய் சேதுபதி சார். ஸோ வந்து உங்களை அழைப்பை ஏற்று வந்ததுக்கு ரொம்ப நன்றி சார். யோகி பாபு அண்ணன் வந்து அண்ணா இப்படி பண்ணீங்கன்னா நான் எப்படின்னு பேசுவேன். படம் ஆரம்பிச்சதுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் அண்ணன் இந்த படத்துக்காக கொடுத்துட்டு இருக்கிற சப்போர்ட் ரொம்ப அதிகம். தெரிஞ்சோ தெரியாமலோ நிறைய இடங்கள்ல எங்களுக்கு நாங்கள் ஒரு சின்ன விஷயம் வெளியில் போட்டால் அண்ணன் யோகி பாபு அண்ணன் படத்தில் இருக்காருன்னு அது நியூஸ் ஆகுது. இந்த மாதிரி ஒரு சின்ன படத்துக்கு இவ்வளோ பெரிய ஓப்பனிங்க்கு அண்ணன் வந்து ஒரு பெரிய ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. Thank you for தட்னு. Cast and crew. So Seenu sir, கடைசியாக சாருக்கு ஒன்று பெருசாக வச்சுருக்கேன் sir. So cast and crew. அப்புறம் எங்களுக்கு ப்ரொடியூஸ் பண்ணுறோன்னு வந்ததுலேருந்து டே ஒன்லேருந்து இன்றைக்கி வரைக்கும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கிற சுரேஷ் காமாட்சி அண்ணன் இப்படி பண்ணலாம் இப்படி எடுத்துகிட்டு போகலான்னு கைட் பண்ணுறாங்க. எங்களோட ஜோ வெஞ்சருக்கு அப்புறம் அடுத்த படத்துக்கும் சக்தி அண்ணனே திருப்பி வந்திருக்காங்க. எங்களுக்கு ஜோவில் அண்ணன் பண்ணி கொடுத்தது தான் பிளாக் பஸ்டர். ஜோ படம் நல்லா எடுத்தது எங்கள் சைட்னா அதை பிளாக் பஸ்டர் ஆக்குனது கண்டிப்பாக அண்ணனோட ஒர்க்கு தான். அதே மாதிரி கோழி பண்ணியா பண்ணி கொடுத்துருங்கண்ணே. So thank you. மற்ற காஸ்ட் அண்ட் க்ரூ எல்லாருமே நம்ம அடுத்த மேடை சக்ஸஸ் மீட்டில் கண்டிப்பாக பேசுவோம். படம் 100% சக்ஸஸ் ஆகிடும். இது வந்து ஓவர் கான்ஃபிடென்ஸில் நான் சொல்லலை, இதில் போட்ட உழைப்பில் நான் சொல்கிறேன். நிறைய பேரோட உழைப்பு தான். அதில் முதல் நபர் சீனு சார். சீனு சாரோட எப்படி சொல்கிறது, நான்லாம் வந்து 16 வயசில் தொழிலுக்கு வந்தேன். எனக்கு படம் பார்த்தோன்னே ஒரு பெரிய இதால் என்னை அடிச்சுக்கிட்ட மாதிரி தான் இருந்தது. இது வந்து இந்த வாழ்க்கைங்கிறது வந்து முடிவை நோக்கி போகிறது அப்படிங்கிறது வந்து எனக்கு சீனு சார் இந்த படம் மூலமாக ரொம்ப ஸ்ட்ராங்காக புரிய வச்சார். ஸோ இதில் நிறைய திருப்பங்கள் இருக்கும். இந்த மாதிரி இதில் ஒரு பெரிய லைன் இருக்குது, அதை நான் சொல்லிடக்கூடாது. ஸோ ஆனால் எனக்கு இந்த படம்ல ஒரு பெரிய லெசன் இருந்தது. அதுக்கு சீனு சாருக்கு என்னோட நன்றி சார். ஸோ Thank you, thank you for எல்லாருமே வந்ததுக்கு. நான் திருப்பியும் சொல்லிடுறேன், என் அண்ணன் இவ்வளோ நாள் இன்னைக்கு வந்து ஒரு தம்பியாக என்ன வந்து என் அண்ணன் பெருமைப்படுத்திட்டான், அதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு எங்கே போனாலும் ஏகனோட தம்பின்னு அட்ரஸ் பண்ணுற அளவுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க, அதுவும் ரொம்ப பெருமையாக இருக்குது. 20ஆம் தேதிக்கு அப்புறம் இவர் வந்து தமிழ்நாட்டில் நிறைய பேர் அண்ணனாக ஏற்றுப்பாங்கன்னு நான் நம்புகிறேன். ஸோ அவ்வளோதான், என்னோட சொத்தை வந்து நான் மக்களுக்கு கொடுத்தாச்சு. So thank you, thank you so much. வந்திருக்க எல்லாருக்கும், பெரிய ஆட்கள் எல்லாருக்கும் என்னோட நன்றி. Thank you, thank you.
Kozhipannai Chelladurai, Vision Cinema House, ஒரு ரியலான விஷனோட ஒரு தயாரிப்பாளர். ஒரு படம் ஜென்ரலாக நிறைய நிறைய பட்ஜெட் வச்சுருப்பாங்க, நிறைய டெக்னீஷியன், நிறைய ஆர்டிஸ்ட் வச்சுட்டு படம் பண்ணுவாங்க. அதை என்ன மாதிரி ப்ரெசன்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுலேருந்து ஆரம்பித்து, கதையிலேருந்து ஆரம்பித்து, சின்ன சின்ன விஷயங்களையும் ஒரு மிகப்பெரிய விஷனோட அருளானந்தன் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த ப்ராஜெக்ட் இப்போ நீங்கள் வந்து ஜோ ஒரு இனிஷியல் ஃபிலிம் பண்ணி ஒரு ஹிட்டு கொடுக்குறாங்க. அதுக்கு அடுத்தது வந்து கோழிப்பண்ணை செல்லத்துரை வந்து சீனு ராமசாமி சார் டைரக்ஷனில் ஒரு படம் பண்ணுறாங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ரெண்டு கதையை ஃபைனல் பண்ணி அதை ஸ்கிரிப்ட் டாக்டரிங் பண்ணி ஃபர்தராக எழுத சொல்லி ஒரு ஃபைனல் வெர்ஷன் வந்ததுக்கு பிறகு உனக்கு என்னென்னவெல்லாம் சப்போர்ட் வேணும் அப்படின்னு கேட்டு ஏகன்கிற ஒருத்தர் வந்து இந்த தமிழ் சினிமாவில் ஒரு முக்கியமான ஹீரோவாக வர்றதுக்கான அனைத்து விஷயங்களையும் ஒரு தகப்பனா, ஒரு தயாரிப்பாளராக மிக அருமையாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சீனு ராமசாமி சார் போட்டு வச்ச விதை, நம்ம மண்ணோட கலர், நம்ம மண்ணோட மக்கள், நம்ம விஜய் சேதுபதி சார் மாதிரி, சீனு ராமசாமி சார் மாதிரி ஒரு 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 வந்து விஜய் சேதுபதி சார் இங்கேருந்து போய் ஒரு பாலிவுட்ல எல்லாம் போய் கலக்கிட்டு வரும் பொழுது நிறைய தகப்பன்களுக்கும் நிறைய புதுமுகங்களுக்கும் ஒரு மிகப்பெரிய எனர்ஜி அண்ட் எனர்ஜியாக வந்து இந்த இண்டஸ்ட்ரியை அணுக முடியுது. இந்த மண்ணில் உள்ள மக்கள், இந்த மண்ணில் உள்ள மக்களுக்கான கதையை, இந்த மண்ணோட வாசம் உள்ள, இந்த மண்ணோட நேசம் கொண்ட ஒரு தயாரிப்பை ஒரு இயக்குனர் வந்து டைரக்ட் பண்ணும் பொழுது இந்த மண்ணுக்கான மக்களை வந்து கதை மாந்தர்களாக வச்சு பண்ணும் பொழுது ஒரு மிகப்பெரிய கனெக்ட் இருக்கும். சின்ன சின்ன விஷயங்களும் பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. படம் பார்த்துக்கிட்டு இருக்கேன். படம் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது சாங்ஸ் போயிட்டு இருக்கு. ஒரு தங்கச்சி கல்யாணம் ஆனதுக்கு பிறகு அந்த சாங் பார்த்தோம் நம்ம. வீட்டுக்குள்ளே இருந்த கொலுசு சத்தம் போகும்போது குலசாமியும் சேர்ந்து போயிடுச்சு. வீட்டுக்குள்ளே இருந்த கொலுசு சத்தம் வெளியில போனோன்னே குலசாமியும் சேர்ந்து போன மாதிரி இருந்துச்சு அப்படின்னாங்க. அடுத்து பச்சரிசி வந்து ஒரு பச்சரிசியோட கலர் வந்து எல்லாம் மாறிடுச்சு அப்படி. படம் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது ரொம்ப நாள் ஆச்சு இப்படி எல்லாம் லிரிக்ஸ் பார்த்து அப்படின்னு பார்த்தா கவிப்பேரரசு வைரமுத்து சாரோட வரிகளாக இருந்துச்சு. சீனு ராமசாமி சாருக்கு நன்றி. எங்கள் மண்ணோட மக்களோட வாழ்வியலை எந்தவித சமரசமும் இல்லாமல் சாதாரண மக்களுக்கான கலையை, சாதாரண மக்களுடைய கதையினை எடுத்து கொண்டாந்து இங்கே மேலே கொண்டாந்து சேர்க்குறீங்க. அவ்வளோ அற்புதமாக இருந்துச்சு. அதில் உள்ள ஒரு சின்ன சின்ன கேரக்டராக இருக்கட்டும், தம்பி ஏகனாக இருக்கட்டும், பிரிகடாவாக இருக்கட்டும், அவங்களுக்கு தங்கச்சியாக பண்ணவங்களா இருக்கட்டும், இது அது யதார்த்தத்திலிருந்து கொஞ்சம் கூட தள்ளி போகாத மிக அருமையான கதை நாயகர்களையும் அதில் உள்ள ஆர்டிஸ்டுகளையும் உள்ளே எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ரகுநந்தன் சார் ரொம்ப நாளாக சொல்லிக்கிட்டு இருப்பாங்க, நான் ஒரு நல்ல படத்தோடு நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணுவோம் சார் அப்படின்ற மாதிரி சொல்லி ஒரு அற்புதமான படத்தோடு அதை பண்ணாங்க. யோகி பாபு சார், யோகி பாபு சாரோட படம், நான் அவரோட படங்கள் வரிசையாக நிறையா பண்ணிக்கிட்டு இருக்கேன். எனக்கு கோமாளி நான் படம் பண்ணியிருந்தேன். கோமாளி படத்தில் யோகி பாபு சாரோட போர்ஷன் எவ்வளவு பேசப்பட்டுச்சோ அதை விட அதிகமாக இந்த படத்தில் இவரோட போர்ஷன் பேசப்படும். அவ்வளோ அருமையாக வந்திருக்கு. ஒரு அவரை நெகிழ்ச்சியான சீன் வடிவமைப்பு, அதை வந்து டெலிவர் பண்ண விதமாகட்டும், ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு படமாக இருக்கும். இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைய வேண்டும் என்று இறைவனை வேண்டிக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.